அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்தஹு. இது என்னோட சேனல் NOORUL HUDA. இப்போ நம்ம தலைப்பு என்னன்னு பார்த்தோன்னா தொழுகையின் பலன்கள். ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அருளியதாக ஹஜ்ரத் இப்னு உமர் ரலியல்லாஹு அன்ஹு அறிவிக்கிறார்கள், இஸ்லாம் என்ற கட்டடம் ஐந்து தூண்களின் மீது அமைக்கப்பட்டுள்ளது. முதலாவது லா இலாஹ இல்லல்லாஹு முஹம்மது ரசூலுல்லா, அதாவது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அவனுடைய அடியாரும் திருத்தூதருமாக இருக்கிறார்கள் என்று சாட்சி கூறுவது. இரண்டாவது தொழுகையை நிலைநிறுத்துவது. மூன்றாவது ஜகாத் கொடுப்பது. நான்காவது ஹஜ் செய்வது. ஐந்தாவது ரமலான் மாதம் நோன்பு வைப்பது. விளக்கமாக சொல்கிறேன் கேளுங்க. இந்த ஹதீஸில் குறிப்பிடப்பட்டுள்ளது ஐந்து விஷயங்களும் இஸ்லாத்தின் அடிப்படையான கடமைகளாகும். ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஒரு ஹதீஸில் கூறியுள்ளார், இஸ்லாத்தை ஐந்து கம்பங்கள் மீது அமைக்கப்பட்ட ஒரு கூடாரத்திற்கு ஒப்பிட்டு கூறியுள்ளார். கலிமா அக்கூடாரத்தின் நடுக்கம்பம் போன்றதாகும். மற்ற நான்கு செயல்களும் கூடாரத்தின் நான்கு மூலைகளில் உள்ள கம்பங்களை போன்றவையாகும். நடுக்கம்பம் இல்லாவிட்டால் கூடாரமே உருவாகாது. நடுக்கம்பம் இருந்தும் நான்கு மூலைகளிலுள்ள கம்பங்களில் ஏதேனும் ஒன்று இல்லாவிட்டாலும் கூடாரம் இருக்கும். ஆனால் கம்பமில்லாத அந்த பகுதி சரிந்து குறையுடையதாக காணப்படும். இந்த ஹதீஸில் அடிப்படையில் நாம் நம்முடைய நிலைமையை சற்று சிந்தித்து பார்க்க வேண்டும். ஐந்து காரியங்களையும் கொண்ட இஸ்லாம் என்னும் இக்கூடாரத்தை நாம் எந்த அளவு நிலைநிறுத்தியுள்ளோம்? இஸ்லாத்தில் எந்த கடமைகளாவது நாம் முழுமையாக நிறைவேற்றி வருகிறோமா? இந்த ஐந்து கடமைகளும் எவ்வளவு முக்கியமானவை என்றால் இவைகள்தாம் இஸ்லாத்தின் அஸ்திவாரமாக இருக்கின்றது. ஒரு முஸ்லீம் தான் முஸ்லீம் என்ற வகையில் ஐந்து இந்த ஐந்து செயல்களுமே கடைபிடிக்க வேண்டும். மிகவும் முக்கியமான அவசியமாகும். எனினும் ஈமானுக்கு பிறகு அனைத்தையும் விட தொழுகையே முக்கியமானதாகும். ஹஜரத் அப்துல்லா இப்னு மசூத் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் அறிவிக்கிறார்கள், நான் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களிடம் அனைத்தையும் விட அல்லாஹு தாலாவிற்கு மிக விருப்பமான செயல் எது என கேட்டேன். தொழுகையில் என்று கூறினார்கள். பிறகு எது என்று கேட்டார்கள். பெற்றோருடன் நல்ல முறையில் நடந்து கொள்ளுதல் என்று சொன்னார்கள். பிறகு எது என்று கேட்டேன். ஜகாத் என அருளினார்கள்.
NOORUL HUDA சேனலுடன் இணைந்திருங்கள். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.